வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. வேலூர் ஸ்ரீபுரம் நாராயணி பீடம் ஸ்ரீ சக்தி அம்மா அகில பாரதிய சன்னியாசி மடம், ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் சிவனடியார்கள் நலச்சங்கம் திருக்கூட்டம் மற்றும் ஆற்காடு பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் ஒருங்கிணைந்து நடத்திய ஆற்காடு பாலாறு திருவிழா ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் ரத யாத்திரை ஆரத்தி பெருவிழா பிரம்மாண்டமான ஊர்வலம் நடைபெற்றது. பாலாற்று அன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திரு விஜயகுமார் அவர்கள், ஆன்மீக செம்மல் திரு பரதன் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை தலைவர் திரு ஜே லட்சுமணன் அவர்கள், சிவமாமணி திரு பொன்கு சரவணன் அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஆன்மீக பக்தர்கள், குறிப்பாக சிவனடியார்கள், ஆறுபடை வீடு பக்தர்கள், முருக பக்தர்கள் கலந்து கொண்டு பகவானின் பாடல்களை எல்லாம் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலத்தில் பாடி வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பாலாற்றில் பாலாற்று அம்மைக்கு அபிஷேகங்கள் எல்லாம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்று வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள், மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பாலாற்று ஸ்ரீ அம்மாவை ஆற்காடு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆங்காங்கே பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு வருகை புரிந்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி அன்னை பிரசாதம் வழங்குவது, குடி தண்ணீர் வழங்குவது, மோர் வழங்குவது மற்றும் மூலிகை சாறுங்கள் வழங்குவது போன்ற நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது என்பது சிறப்புமிக்க சிறப்பு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொருள் உதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து பக்த உள்ளங்களுக்கும் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் சார்பாக அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
ஜெய் ஜெய் மாதா, ஜெய் ஜெய் மாதா. பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு, பாலாறு அன்னைக்கு.
ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வைதேஸ்வராய குர்மஹே.
பூர்ண சங்கல்பம், பூர்ண சங்கல்பம். ஓம்.
சமேங்கா.